Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் மாட்டுக்கு வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. முத்துப்பாண்டி வந்து போக சொன்னதுனால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முத்துப்பாண்டி மாட்டுக்கு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. என் புள்ள என் பேச்சை வந்து கேட்பானா இல்லையான்னு தெரில, இல்லை எஸ்கியோட வந்துருவானா அது சந்தேகம்தாங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து யோசிக்கும் போது சாமி ரூமில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியம்மா எசகி வந்து நல்ல முடிவாக எடுக்கணும், முத்துப்பாண்டி பழையபடி ஆயிட்டானா நிச்சயம் அவனை மாற்றுறதுக்கு யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லி சாமி வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எசகி எப்போதும் போல் இந்த வீட்டுக்கு வந்து மருமகளாக வந்துடணுங்கிற மாதிரி தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம முத்துப்பாண்டி வந்து கோவமாக வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. அக்கா இவன் கோவமாக வர்றதை பார்த்தாலே நமக்கு சாதகமாக நடந்திருக்குன்னு தான் அர்த்தம், அவன் சொல்லட்டும் அதுக்கப்புறம் நம்ம பேசுவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்னல்ல ஆச்சு, என் மருமக எப்போ வரேன்னா நல்ல நேரம் பார்த்து கொண்டு வந்து விடுறேன்னாங்களா? ஆமாம்மா நல்ல நேரம் பார்த்து பிரிப்பாங்க, அவங்களாவது ஒன்று சேர்த்து வைப்பாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நானே வந்து வெக்கத்தை விட்டு வாடி வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அந்த வீடு தேடி போய் கூப்பிட்டோமா, ஆனால் அவங்க என்னை பத்து பைசா கூட மதிக்கலமா, என்னமா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவன் முடிவாக சொல்லிட்டா, உன் கூட வாழலாம் என்னால் முடியாது, எனக்கு கடையை வச்சு வியாபாரம் பண்ணி லாபம் சம்பாதிக்கிறது தான் எனக்கு இப்போ முக்கியங்கிற மாதிரி சொல்லிட்டாமா, என்னை அசிங்கப்படுத்திட்டாமா, நான் அவகாசம் கூட கொடுத்தம்மா, ஆனால் அவள் என்னை நாலு பேர் மத்தியில் வந்து நான் தலை குனிஞ்சு வந்தேன். அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது பேசியிருந்தா கூட நான் கண்டுக்க மாட்டேம்மா. ஆனால் எப்போ அவள் ரோட்டில் வச்சு என்னை அசிங்கப்படுத்தினாலோ இனிமேட்டு அவள் என்னோட மனைவி இல்லை, நான் முடிவு பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொன்னோன்னே பாக்கியத்தால் எதையுமே வந்து பேச முடியல அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து இதான் சாக்குன்னு சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியால அவள் தான் உன்னோட பொண்டாட்டி நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் அதை அவன் நினைக்கிறமா இல்லையா பார்த்துக்க, இதுவே பழைய முத்துப்பாண்டியா இருந்தால் என்ன நடந்திருக்கும், இப்படியெல்லாம் பேசியிருப்பாங்களா? நீ நல்லவனா ஆயிட்ட, அதனால தான் உனக்கு உன்னை பார்த்தாலே எல்லாருக்கும் இலக்காரமாக தெரியுது, பார்த்துக்க என் புள்ளையா மாறு, உனக்கு பழையபடி மதிப்பு மரியாதை எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நான் கூட தப்பு பண்ணிட்டேனோங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதுமா, அப்பா சொல்கிறது தான் கரெக்டு. ஏலே அமைதியாக இருல, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துப்போம். என்னம்மா சொல்கிற, நான் அசிங்கப்பட்டு வந்து நின்றுருக்கேன், அப்புறம் பார்த்துக்கோங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் சரி வராதுமா, நான் முடிவு பண்ணேன்னா பண்ணது தாம்மா, இனிமேட்டு இதெல்லாம் செட் ஆகாதுமா, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணுறதுக்காக வந்து சவுந்தர பாண்டியனும் பாண்டியம்மாவும் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னக்கா நம்ம எந்த விதமான திட்டமும் போடாமையே அவங்க ரெண்டு பேரும் ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சிட்டாங்க, இதெல்லாம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நடக்கிறது தானே நடக்கும், எதையும் யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டியனும் பாண்டியம்மாவும். பாக்கியத்தால் வந்து அதை எதிர்க்க கூட முடியல. ஏய் திருப்பியும் யாராவது முத்துப்பாண்டி மனசை மாற்றணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், சம கோபமாயிடுவான், பார்த்துக்க, இனிமேட்டு யார் என்ன செஞ்சாலும் அவன் ஏன் புள்ளைங்கிறத நிரூபித்து காட்டிட்டாங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம வைகுண்டம் என் புள்ளையோட வாழ்க்கையை வந்து இப்படி வந்து பாழாக்குறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க வைகுண்டம். அந்த இடத்துல எல்லாரும் வந்து சாப்பாடை வந்து சாப்பிட்ணும், ஏன்னா அப்பா வந்து ரொம்ப பசியாக இருப்பாப்புல, அப்பாவுக்கு முதல்ல குடுமான்னு சொல்லி எஸ்கி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். உடனே வந்து சாப்பாட்டில் வந்து வைகுண்டம் முன்னாடி நீட்டுறாங்க. வைகுண்டம் வந்து தட்டி விட்றாங்க. என்னப்பா இவ்வளோ கோவப்படுற, அன்னத்தை யாரும் தட்டி விடுவாங்களா? ஆமாம் அது எனக்கு தெரியும் தான், சாமி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சாப்பாடை கொண்டு போய் இங்கே என்ன சாதிச்சிட்டேன்னு சொல்லி இப்படி வந்து நீட்டுற, இது என் வீடு, நான் வந்து கொடுப்பேன், நீ சாப்பிடணும்ல, ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ ஓசி சோறு சாப்பிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டியா அப்படி இப்படிங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னதுக்கு நீ இப்படி திட்டிகிட்டு இருக்க, நான் எப்படி ஓசி சோறுலாம் சாப்பிட்றேன், நான் வந்து வாசலில் கடை வச்சுருக்கேன், கடையோட வருமானத்துலேயே நான் சாப்பிட்டுக்கிறேன், உனக்கு ஏதாவது பணம் தேவைன்னா கேளு கொடுக்குறேன். ஆமாண்டி உன்னை நான் நல்லபடியாக வந்து வாழ வைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறேன், முத்துப்பாண்டி கூட நீ வாழுவேன்னு கனவுல கூடயாவது நினச்சி பார்த்துருப்பியா? அவன் எவ்வளோ பெரிய கோவக்காரன், இந்த வீட்டுக்கு செய்யாத அநியாயமே இல்லை. இப்போ அவன் மனம் திருந்திட்டான், அதான் சத்தியம், அதான் உண்மை. நம்ம குடும்பத்துக்கு இப்போ அவன் ஒரு நல்ல மாப்பிள்ளையாக வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்றான். ஆனால் நீ இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் கூட போக மாட்டியா என்ன? அவள் தான் சொந்த கடை வைக்கிறேன்னு சொல்கிறாள்ல, நீ எதுக்கு தேவையில்லாம பேசுகிறேன்னு சொல்லி ரத்னா சொன்னோன்னே, என்ன உனக்கு ஆள் சேர்க்கிறியோ, வெங்கடேசை விட்டு பிரிஞ்சு நீ வந்துட்ட, இங்கே வீட்டில் தனியாக இருந்தால் வந்து போர் அடிக்கும்னு என்ன கூட்டு சேர்க்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே ரத்னா வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணா பாருண்ணே அப்பா என்ன பேசுகிறாங்கன்னு. அந்த இடத்துல யாராவது குறுக்க பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான். என்னடி எசக்கி ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையாக பெட்டி பருக்கையெல்லாம் வந்து வீட்டை விட்டு தூக்கி எறிகிற, போய் அந்த வீட்டில் வந்து மருமகளாக இருக்கிற பாரு, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையை வச்சுக்கிட்டேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு அந்த இடத்துல வந்து சண்முகம் முன்னாடியே வந்து எசக்கி அடிக்கலான்னு வராங்க. உடனே சண்முகம் வந்து தடுத்துட்றாங்க. என்னப்பா என்ன வந்து செய்கிற, உனக்கு என்னப்பா உனக்கு அன்பு பாசம் இருக்குன்னு சொல்லி அவங்க வாழ்க்கையை நீ வந்து பாழாக்குவ. அப்பா ஒரே ஒரு குச்சி தான் தூக்கி போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஏலே விடல, வாழ்க்கை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. இருந்தாலும் எனக்கு முடியாதுப்பா, அந்த வீட்டிலேருந்து யார் வந்தாலும் நான் அனுப்ப மாட்டேங்கிற மாதிரி சண்முகம் திமிரா பேசிகிட்டு இருக்காங்க. சுடாமணி இப்படியெல்லாம் உன் பசங்க பேசுகிறத பார்த்து தான் எங்களை எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டியாமா, இந்த வார்த்தையெல்லாம் நாங்கள் தான் கேட்கணுமா, நீ இருந்திருந்தா எது எது எப்படி நடக்கணுமோ அது அது அப்படியே நடந்திருக்கும், என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா, ஏன் கண்ணு முன்னாடியே வந்து ரத்னா வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கா, கூட எசக்கியும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. ரத்னாவது வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்லலாம், ஆனால் எசக்கிக்கு வந்து அவளே வந்து இப்படி பிரச்சனையாக்கிக்கிறாளே, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பா அழுவாத, சாப்பாடு வந்து யாரும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பிடணும் தெம்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கியூட்டா அழகாக வந்து சண்முகம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நைட் டைமில் வந்து சண்முகம் மாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பெட்டில். அப்போன்னு பார்த்து பரணி வந்து வராங்க. என்னண்டா மேலே படுத்துக்கிட்டு இருக்க, கீழே தூங்குடா எப்போதும் போல். என்னல நீ தான் வந்து மேலே தூங்க வரமாட்டியான்னு சொல்லி கேட்ப, அதனால தான் வந்தேன். எதுக்காக மேலே வந்தேன்? நான் வந்து சவால் விட்டுருந்தேன்ல, பத்து மாதத்துல வந்து நமக்கு குழந்தை வேணும்னு, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஓ உன் தங்கச்சிங்களை வாழ விட மாட்டேன், ரத்தனாக்கு பிரச்சனை வரும், இன்னொரு தங்கச்சியை வாழ அனுப்ப மாட்டேன், ஆனால் உனக்கு மட்டும் குழந்தை குட்டின்னு இருப்பியா அப்படின்னு சொல்லி பரணி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா அது என்ன சொன்னாலும் முட்டுக்கட்டை போடுறா. ஏய் உங்கள் அப்பா கிட்ட சவால் விட்டேன்ல, அதை நிறைவேற்றணுமா இல்லையா, குட்டி சண்முகம் வேணும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது மரியாதையாக சொல்லிட்டேன், கீழே இறங்கி தூங்க பாருன்னொன்னே உடனே பாயை வந்து உதறாங்க. சரி என்ன காரணம்னு மட்டும் சொல்லணுன்னே உடனே வந்து அவங்க இதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போனா என் மேலே அன்பு பாசம் எதுவும் இல்லை, நீ அன்பு பாசம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்னா வந்து நான் வந்து உன்னை மேலே வந்து தூங்குன்னு சொல்லியிருப்பேன். இப்போ நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. ஏய் இன்னொரு சான்ஸ் தெரியா, நான் வந்து மேலே வந்து தூங்குறதுக்கான காரணத்தை கரெக்டாக சொல்கிறேன். அதெல்லாம் இல்லை, உனக்கு ஒரு சான்ஸ் தான் கொடுத்தாச்சு, மரியாதையாக தூங்கு. ஏய் இன்னொரு வாட்டி இல்லை, ஆல்ரெடி வந்து தப்பு பண்ணிட்டா இன்னொரு சான்ஸ் வந்து கொடுப்பாங்களே, அதே மாதிரி நீ எனக்கு கொடுக்க மாட்டியா, மரியாதையாக அவ்வளோதான் சொல்லிட்டேன், தூங்குற வழியை பாருன்னொன்னே அப்படியே கீழே வந்து தூங்குறாங்க. நான் இனிமேட்டு இந்த தலானியை தான் கட்டி பிடிச்சி தூங்கணும் போல இருக்குங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப பரணி வந்து இங்கே இந்த இடத்துல வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. பாக்கியம் வந்து சம கோவத்தில் வந்து இருக்காங்க. என்னடா என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறா, சண்முகம் தான் வந்து ஏதோ வந்து பிடிவாதமாக சொல்கிறான். சரி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நடக்குதுன்னு பார்த்தா அவன் கடையை வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இனிமேட்டு முத்துப்பாண்டி வந்து அமைதியாக இருக்க மாட்டான், அடுத்து என்ன முடிவு எடுப்பான்னு தெரியலையேங்கிற மாதிரி பாக்கியம் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.